தஞ்சாவூர் மாவட்டம் சைவ ஆதீனங்களில் ஒன்றானதாக விளங்கும் திருப்பனந்தாள் காசி திருமடத்தின் 21வது அதிபரான ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தம்பிபிரான் சுவாமிகள் பரிபூரணமடைந்தார்.
சைவ ஆதீனங்களில் ஒன்றானதாக விளங்கும் திருப்பனந்தாள் காசி திருமடத்தின் 21வது அதிபரான ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தம்பிரான் சுவாமிகள் பரிபூரணமடைந்தார். இன்று மாலை திருப்பனந்தாள் உள்ள குருமூர்த்தத்தில் நல்லடக்கம் நடைபெறுகிறது. திருப்பனந்தாள் காசி திருமணத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். thanjai மாவட்டம் திருப்பனந்தாளில் காசிமடம் என்னும் பெயரில் சைவம், தமிழ், கலை, இலக்கிய, சமூக சமுதாய பணிகளை ஆற்றி வரும் அறம் வளர்க்கும் அருள் நிலையம் உள்ளது. இம்மடத்தில் 21வது அதிபராக கைலை மாமுனிவர் ஸ்ரீ ஸ்ரீ காசிவாசி எஜமான் சுவாமிகள் என்னும் முத்துக்குமார தம்பிரான் சுவாமிகள், வயது 95. இவர் 1958 முதல் துறவேற்று சிறிது காலம் ஸ்ரீ காசி மடத்தின் இளவரசராக பணிபுரிந்து கடந்த 1972 ஸ்ரீ காசி மடத்தின் அதிபரானார். சைவம், தமிழ் இரண்டையும் இரண்டு கண்களாக போற்றி 50 ஆண்டுகளுக்கு மேலாக திருமுறைகளை நாடோறும் இடையின்றி பாராயணம் செய்து வந்தார். 300 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையும் பெருமையும் மிக்க காசி மடம் வரலாற்றில் மடத்தினை பல்வேறு விரிவாக்கம் பெற முக்கிய காரணமாக இருந்தார். மடத்தின் வளர்ச்சி கண்டு பொற்காலம் என பலரும் பாராட்டும் வகையில் மேம்பாடு அடைய செய்தார். இந்நிலையில் ஸ்ரீல ஸ்ரீ காசிவாசி எஜமான் சுவாமிகள் என்னும் முத்துக்குமார சுவாமிகள் கடந்த ஒரு மாதமாக வயது மூப்பு காரணமாக உடல் நலம் குன்றி சிகிச்சை பெற்ற நிலையில் இன்று திருப்பனந்தாள் மடத்தில் நேற்று 19ஆம் தேதி இரவு 8 மணிக்கு மகா சமாதி அடைந்தார். இந்நிலையில் ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமார சுவாமி முக்தி அடைந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் பல்வேறு சைவ ஆதீனங்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ளுகின்றனர். இவரது நல்லடக்கம் இன்று மாலை திருப்பனந்தாளில் உள்ள குருமூர்த்தத்தில் நடைபெறுகிறது. திருப்பனந்தாள் காசு திருமணத்தில் அடுத்த அதிபராக தற்போது இளவரசராக உள்ள ஸ்ரீலஸ்ரீ சபாபதி தம்பிரான் சுவாமிகள் நியமிக்கப்படுகிறார்.